ஐயோ! சேர் ஆட்டோ போச்சு, போயிருக்கலாமோ? நாங்க முகமூடி போட்டு வருவோம். நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நாங்க கையில ஏதாவது வச்சு உங்கள ஸ்க்ராட்ச் பண்ணிடுவோம். ஸ்க்ராட்ச். அந்த ஸ்க்ராட்ச் பண்ண நகம் மூலியமா உங்க கைய கிழிச்சிருவேன். கிழிச்சிட்டேன்னா நகத்துக்குள்ள உங்களுடைய ஸ்கின் ஒட்டிக்கும். அந்த ஸ்கின்ன வச்சு ஆராய்ச்சி பண்ணி நீ யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன். யாரு? இதோ வந்துட்டேன். ஓகே. நீ ஒண்ணும் இல்ல பேக் ஐடி. சாரி சிஸ்டர். என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். 20,000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா?
பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ ஆமா. பஸ் எங்க நிக்கும்னு எனக்கே தெரியல. எங்க
அதுதான் இங்கே தான்
நீங்க எங்க போனோம்?
நான் சுதர்சன்.
சரி, சரி, சரி. நானும் பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்றேன். செலோ ஆப் வச்சிருக்கீங்களா?
ஆஹா இல்லைங்க.
அதான் இப்ப லைவ்ல இருக்கேன். இல்லன்னா நான் செக் பண்ணிருவேன் பஸ் எங்க இருக்குன்னு.
அப்படியா?
ஆ. உட்காருங்கம்மா.
இல்லை இருக்கட்டும். அதுதான் உட்காந்து உட்காந்து கால் முட்டிலாம் வலி.
ஐயோ! என்னால முடியுது போல. நீங்களும் கோயிலுக்கு தான் வந்தீங்களா?
ஆமாம்,
ஏன் நம்ம தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போலாம்ல?
அங்கே கூட்டம் பயங்கர
கூட்டம் அதான் பார்க்க முடியாது. அதான் சாமிய நம்ம தரிசனம் பார்க்க முடியாதுன்றது அவ்வளோ தூரத்துல.
ஏன் நம்ம ஒன்றுமே பார்க்க
ஆமா நானும். இல்லம்மா, நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரல. அருண் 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 சுரேஷா? சுரேஷ், நீங்க வந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு லைவ்ல இருக்கிறவங்கள எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா? நல்லா இருக்கீங்களா? அப்படின்னு ஒரு 2 நாள் பழகிட்டு, அதுக்கப்புறம் நீங்க டைரக்ட்டா, நார்மலா நீங்க சப்போர்ட் கேட்டாலும் பரவால்ல, இல்ல ஏதாவது பண்ணாலும் பரவால்ல. அதெல்லாம் விட்டுட்டு, நீங்க வந்து எடுத்த உடனே ஸ்பேனர் இருக்கிற ஆள மட்டும் பார்த்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? அங்க நிக்கிறீங்க நீங்க. ஓகே? நான்லாம் எங்கேயுமே போய் சப்போர்ட்லாம் கேட்க மாட்டேன். சப்போர்ட் பண்ணட்டும். யார் வேணா, யார வேணா சப்போர்ட் பண்ணிக்கட்டும். நம்ம சேனல்ல வந்து எல்லாருக்குமே சப்போர்ட் உண்டு. சரிங்களா? நான் அத சொல்ல வரல. நீங்க வந்த உடனே ராஜா அண்ணன தருமபுரியான்னு கேட்குறீங்க. ராஜா அண்ணன கூப்பு கேட்குறீங்க. அவர எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நாங்க தான் ஓடிடுவோமே! நாங்க தான் நீங்க ஓடுனாலும் நாங்க கண்டுபிடிப்போமே! நாங்க தான் கிரிமினல் சிஐடி ஆச்சே! உங்களுக்கு துணைக்கு ஒரு சாமி வந்துட்டாங்கே! ஆமா ஆள் இருக்காங்களே! பொ பொ. நானும் தருமபுரி தான். அதான் அவங்க கிட்ட சொன்னேன். அப்படியா? சரி ஓகே. அரு அருச்சு சுரேஷ் ஃபேமிலி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஐயோ! இடுப்பு வலிக்குதே. ஐயய்யோ! அம்மா அம்மா தாயே! நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா. நீ வேற ஏம்மா. ரைட்ல வா, ரைட்ல வா. நான் இருக்கேன்டா இப்ப தம்பி. சரவணன் டிக்டர்ஸ் வீடியோ நிறைய பார்ப்பீங்களா? சரவணனா? அது யாரு சரவணா? ஏம்மா நான் அதெல்லாம் எதுவும் சொல்லலம்மா. தாராளமா சப்போர்ட் பண்ணி சொல்லுமா. ஆ
இது வண்டி நிற்கிறதுனால பஸ்
அந்த பக்கமா போய் நிக்கலான்றீங்களா? எனக்குமே பஸ் அங்கதான் நிக்குமோன்னு தோணுது.
ரெண்டு
ஓகே ஓகே, போய் நின்னுக்கலாம். இது என்ன பஸ் வந்திருக்கணுமே, ஒரு பஸ்ஸு போயிருச்சா? கவர்மெண்ட் பஸ் வரும் வரும் வரும். சலோ ஆப், சலோ ஆப்ல வரும். என்டி ஹாய் சலோ சலோன்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வந்து எந்த பஸ் நம்பர், நம்மளுடைய பஸ் நம்பர் போட்டோம்னா எங்கேருந்து எங்கே போகிறோம். என் பஸ்ஸு வந்து தாம்பரம் டு மேடவாக்கம் கூட்டு ரோடு, மேடவாக்கம் கூட்டு ரோடு டு தாம்பரம். அந்த பஸ்ஸு வந்ததுன்னா ஏறிப்போம். ஆனால் பஸ்ஸு இங்கே நிற்குமா அங்கே நிற்குமாண்ணா? பஸ்ஸு இங்கே தான் நிற்குமா? சரி, அப்போ இந்த படிக்கட்டில் உட்காந்துக்கலாம். கால் வலிக்குது. அவங்க அங்கேயே உட்காந்து உட்காந்து கால் வலிக்குதான்.
கால் வலி.
Today strike. Hi mass, என்ன சமைக்கலையா? காலையிலே எழுந்துட்டீங்களா? குட் மார்னிங் மாஸ், சாப்பிட்டீங்களா? காலைல டீ போட்டேச்சா? பசங்க கிளம்பியாச்சா? நான் போய் தான் சமைக்கணும். என்ன சமைக்கிறதுன்னு தெரில. பிரிஞ்சு சாதம் செஞ்சிடலாமா? அக்காவை கடத்த சொல்லி ஆள் அனுப்ப சொல்லிட்டேன், அனுப்பிட்டியா? என்ன கடத்த சொல்லியா? அம்மன் ஜல்லிக்கு தேராது. என்ன கடத்தினீன்னா அம்மன் ஜல்லி தேராது. ஐயோ 15% இருக்கு. சார்ஜர் போக போகுது. சாமி கும்பிட்டாச்சா? கும்பிட்டாச்சுக்கு. கும்பிட்டுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கேன் பஸ்ஸுக்கு. பஸ்ஸு காணோம், இன்னும் பஸ் வரல.